mgf. இன்னைக்கு வந்து நம்ம kalaiyarasan அகோரியை வந்து பார்க்க போறோம். ஹலோ, என்னங்க இப்படி சிகரெட் ஓட்டி அடிச்சுக்கிட்டே ஓட்டுறீங்க? புகைப்படுது மேல, அறிவு இருக்கா எங்கேயாவது?
நீ யாரு?
நிப்பாட்டி அடிச்சான்னா? ஏன் நிப்பாட்டி அடிச்சானா?
நீ யாரு?
சிகரெட் அடிச்சுட்டே போறீங்க, பின்னாடி புகை குப்பு குப்புன்னு அடிக்குது. அறிவு இருக்கா உங்களுக்குலாம்?
யோ, சிகரெட் அடிச்சா அப்படியே இருக்கு. நீ யாரு அதை கேட்க? நான் அடிப்பையா?
ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்றீங்க, சிகரெட்
இதே சிகரெட்டா?
சிகரெட் தான், அப்புறம் என்ன அது?
நீ பாத்தீங்களா?
அசிங்கமா இல்லை உங்களுக்குலாம்?
நீ பா ஏய் வண்டி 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 டேய்
படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க. பாரு, போற வரவங்க எல்லாம் சொல்லுங்க.
சிகரெட் தானே இது?
ஆமா,
இதை வந்து இப்படி வச்சு இப்படி இழுத்தா வந்து குடிச்சேன்னு அர்த்தம்.
சரி.
இப்படி வச்சு இப்படி அடிச்சாதான் அடிச்சேன்னு அர்த்தம்.
என்னங்க?
இப்போ இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
ஹலோ, இவ்வளவு தண்ணி அடிச்சு இப்படி ஓட்டலாமா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன ஆகும் தெரியுமில?
அப்ப நீங்க ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா?
ஹெல்மெட்டை விடுங்க, அது மெயினாங்க உங்களுக்கு.
எவ்வளவு
அப்புறம்
ஹெல்மெட் என்ன மட்டும் தாங்க பாதிக்கும்.
இவன் யாரு?
நான் போயில இருந்து விட்டேன்.
இந்த புகை வந்து.
என்ன பண்ணிட்டு இவன் என்ன பண்ணிட்டு அவனை முதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்?
ஹலோ, சரி கொஞ்சம் நவந்து நின்று பேசுங்க முதல்ல. சரக்கு வாடை குப்பு குப்புன்னு அடிக்குது, புகை எதுக்குங்க புகை விடுறீங்கன்னு கேக்குறேன்.
அப்ப நாங்க ஹெல்மெட் எடுத்து, நீங்க ஹெல்மெட் போடல, நாங்க வந்து விட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்ப நான் என்ன சரவணன், சரவணன் நீங்க வாங்க சரவணன், நம்ம வந்து இந்த சிகரெட்டை வந்து குடிச்சேன்னு சொல்லல.
குடிச்சிட்டு
இவங்க என்ன சொன்னாங்கன்னா அடிச்சேன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ண, அதுக்கு முன்னாடி இப்ப என்ன
அடிக்கவே இல்லையா? சிகரெட் அடிக்கவே இல்லையா?
சிகரெட் அடிக்காம எப்படிங்க புகை வரும்?
சொன்னாங்கன்னா புகை.
சிகரெட்டை பத்த வச்சு சரி, வண்டி ஓட்டிட்டு ஏன் பத்த வைக்கிறீங்க?
ஓ, பத்த வச்சாலே வரும்.
டிரைவிங்ல எதுக்கு பத்த வைக்கிறீங்க சிகரெட்டை?
அது எங்க விருப்பம். நீங்க ஹெல்மெட் போடாம ஏன் வந்து இப்படி ஓட்டிட்டு வர்றீங்க?
சரவணன் சரவணன் இவங்க யாரு? அதை மட்டும் சரவணன்
ஹெல்மெட் போடல, ஒரு ஆக்சிடென்ட்னா என்னதாங்க பாதிக்கும்? இந்த புகை வந்து பொதுமக்களுக்கு எல்லாம் பாதிக்குது.
மாமா, இவங்க யாரு மாமா? இவங்க யாரு மாமா?
யாருன்னே தெரியல, நம்மள்ட்ட முழுகுறாங்க.
என்ன இவங்க என்ன புண்டைக்கு நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
எம்ஜிஎஃப்ங்க, ttf தெரியுமா உங்களுக்கு?
வண்டி எடு, நீ வண்டி எடு, நீ வண்டி எடு,
ttf தெரியுமா?
ttf என்ன அவன் மாதிரி மயிர் எங்க சந்திரன் கொண்டு போய் விடுவான் வண்டியா?
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு,
அந்த மாதிரி mgf. ஹலோ,
நீங்க எதுவான போ,
நீ வண்டி எடு, வண்டி எடு,
எங்க உங்க வண்டி நம்பர் என்ன?
நீ வண்டி நம்பர் நோட் பண்ணிக்கயா.
வண்டி எடு மாமா. நீ ஏன்டா பைத்தியம்?
கம்ப்ளைண்ட் பண்றேன் இருங்க, எல்லாமே வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
நீ
நீ வண்டி எடு, நீ
யாருன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
நீ வண்டி நம்பர் நோட் பண்ணிக்க.
நான் வண்டியில ரெண்டுல மூணுல போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க. நீ நீ இழு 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 டக்குனு.
சரி சரி,
யோ, அது வேற கிக்கர் உட்கார மாட்டேங்குதியா, செல்போன் எடுக்க மாட்டேன்.
அட ஏன் நீ வேற சரியா வர, நீ அப்படியே வரியா, நீ ஏரியா அப்படியே ஏரியா, வண்டி அப்படியே போடு.
பப்ளிக்க வந்து.